சொல்லுங்க.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இங்கே நாங்கள் டிஎஸ்பி ஆஃபீஸ் முன்னால் வந்து கூடியிருக்கிறது வந்து செந்தில் மல்லர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக யூடியூப் சேனல்களில் பல வாரம் கண்டபடி மாற்று சமுதாயத்தோட ஒவ்வொரு சமுதாயத்தையும் மோத விடுற அளவுக்கு பேசிக்கிட்டு வர்றாரு. அவரை கண்டிச்சுட்டே நாங்கள் இன்னைக்கு இந்த டிஎஸ்பிகிட்ட மனு கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். இந்த பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்துக்கு இன்னொரு சமுதாயத்துக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரி இன்னைக்கு வந்து சமூக ஊடகங்களில் யூடியூப் சேனல் வந்து பெருகி போச்சு. யார் வேணாலும் யாரை வேணாலும் குறை சொல்லலாம், பேசலாங்கிற மாதிரி ஆகி. ஒரு சாரார் பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் பாண்டியர்கள், நாங்கள் தான் மூவேந்தர்கள், நாங்கள் தான் ராஜராஜ சோழன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா வரலாறுன்னு ஒன்று இருக்குது. உண்மையான வரலாறு யார் என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பொய்யா அவங்க சொல்லிட்டு தெரிஞ்சால் தெரியட்டும். அதை விட்டுட்டு யதார்த்தமாக இன்றைக்கு உள்ள நிலைமையில வந்து யாரை அட்டாக் பண்ணால் அந்த தென் மாவட்டங்களில் கலவரத்தை உண்டு பண்ணலான்னு அவங்க யோசிச்சு தேவர் பெருமகனாரை இழிவுபடுத்திக்கிட்டே வர்றாங்க. தொடர்ந்து 2-3 சம்பவங்கள் வந்து காரைக்குடியில் நடந்திருக்கு. நாங்கள் இது சம்பந்தமாக கண்டித்து இங்கே மனு கொடுத்துருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இவர் செந்தில் மல்லர் வந்து பசும்பொன் தேவருக்கும் சுதந்திர போராட்டத்துக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லைன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இந்திய சுதந்திரத்தின் மாபெரும் போராட்ட களத்தில் நின்ன மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை இந்த ஊரை விட்டு இந்த நாட்டை விட்டு தப்பிச்சு ஓடுனவர் அப்படின்னு வந்து ரொம்ப ஒரு இழிவான ஒரு கருத்தை வருவிச்சிருக்காரு. இது வந்து இன்னைக்கு வந்து போஸ் அப்படிங்கிற பேர் இல்லாத வீடே இல்லை. போஸ்ன்னு பேர் வைக்கிறவங்க வந்து எல்லா சமூகத்தினரும் போஸுங்கிற பேர் வைக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர் வந்து இந்திய சுதந்திரத்துக்காண்டி போராடின ஒரு பெரிய போராளி. அவர் தான் நம்ம நாட்டுக்கே சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு அவர் தான் காரணம். அவரை இழிவுபடுத்தி பேசி இன்னைக்கு வந்து எல்லா சமுதாயத்தையோடையும் மோதல் போக்கை கடைபிடிச்சிட்டு வர்றாரு இந்த செந்தில் மல்லர். இவர் சார்ந்த சமுதாயத்தை நாங்கள் குறை சொல்ல வரல. இந்த மாதிரி தனிப்பட்ட நபர்கள் யாருக்கிட்டையோ கைக்கூலி வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி செயலை தமிழ்நாட்டில் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இதை காவல்துறை வந்து உடனடியாக விரைந்து நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி ஆட்களை கைது பண்ணி அவங்க மேலே கேஸ் போட்டு அவங்கள குண்டர் சட்டத்தில் அடைக்கணும். இப்படி இல்லைன்னா இந்த இது வந்து தொடர்கதை ஆகிட்டு இருக்கும். மாற்று சமுதாயம் எல்லாமே நாங்கள் அப்புறம் கூடி மிகப்பெரிய போராட்டம் பண்ணுற மாதிரி ஆகிரும். இப்போ நாங்கள் வந்து அவர் திருநெல்வேலியில் சமீபத்தில் பேசின பேச்சுக்காண்டி தமிழ்நாடு பூராமே எல்லா காவல் நிலையங்கள்லையும் அவர் மேலே புகார் கொடுத்துருக்கோம். அதை ஒட்டி நாங்கள் இன்னைக்கு காரைக்குடியில் கொடுக்குறோம். அவரை கண்டித்து ஒரு 2 நாளில் ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கேட்குறோம். நாங்கள் எல்லாமே முறைப்படி அனுமதி கேட்குறோம். எல்லாமே வந்து வந்து தேவர் சமுதாயம் வந்து எப்போவுமே மாற்று சமுதாயத்தை அரவணைச்சு போகிற ஒரு இயக்கம். அந்த இயக்கம் வந்து ரொம்ப மரியாதையான இயக்கம். மற்ற சமூக மக்களை வந்து நாங்கள் வந்து உடன் பிறந்த சகோதரர்களாக நினச்சிக்கிட்டு இருக்க இயக்கம். ஆனால் இதில் வந்து ஒரு பிரிவினையை ஊட்டி தேவர் பெருமகனாரை இழிவுபடுத்தினாத்தான் இவங்களை வந்து நம்ம இது பண்ண முடியும்னு செந்தில் மல்லர் போன்ற வெளிநாட்டு கைகூலிகள்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு இந்த மாதிரி செயலை ஈடுபட்டுட்டு வர்றாரு. அவரை கண்டிச்சு இன்னைக்கு மனு கொடுக்குறோம்.
உடனடியாக சிவகங்கை மாவட்ட காவல்துறையும் காரைக்குடி காவல்துறையும் அவர் மேலே நடவடிக்கை எடுத்து ஒரு வழக்கு பதிவு செஞ்சு அவரை குண்டர் சட்டத்தில் அடைச்சாத்தேன் மற்ற இந்த சமுதாயங்களை பேசுகிறவங்களுக்கு அது ஒரு முன்மாதிரியாக இருக்கும்னு இந்த பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் சார்பாக எங்கள் தமிழக அரசை எங்கள் சமுதாய மக்களோடு சேர்ந்து கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம்.
பேர்?
பேர் என் பேர் விஜய செந்தில்.